அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இதில் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன், விரும்புகிறேன். என்னவென்று கேட்டால், இன்று இஸ்லாமிய சமுதாயத்தில் இமாமுகளின் நிலையை பற்றி மிக முக்கியமாக இன்று பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹ் இன்று எத்தனையோ மஸ்ஜிதுகள்ல எத்தனையோ இமாமுகள் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ மதரசாக்கள்ல உஸ்தாத்மார்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் சற்று சிந்தித்து நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று இமாமுகள் சரியான முறையில் இருந்து அவர்கள் இஸ்லாமிய மக்களை சரியான ஒரு பாதையில் வழி நடத்தக்கூடிய இமாம்கள் ரொம்ப கம்மியாகிக்கிட்டே போறாங்க. ஒரு சில இமாம்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவர்களுடைய மக்சத், அவருடைய நியத் எப்படி இருக்குது, காசு பணமா அல்லது பதவி ஆசைகளா, இப்படி ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் என்னவென்று கேட்டால் சில இமாமுடைய வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். ஒரு சில இமாம்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொந்த வீடு வச்சிருக்கிறாங்க, ஒரு சில அவங்களுக்கு சொந்த வியாபாரங்கள் இருக்கின்றது, அப்படிப்பட்ட இமாம்கள் தனி ஒரு புறம் இருக்கின்றார்கள். ஒரு சில இமாம்கள் எப்படின்னா ஒண்ணுமே இல்லாம ஒரு காலகட்டத்துல ஒரு சூழ்நிலையை நோக்கி அவர்கள் வாழ்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் இதை பேச வேண்டிய ஒரு முக்கிய ஒரு பொருளாக இருக்கின்றது, விஷயமாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு மஸ்ஜிதுகளை இமாமத் செய்யக்கூடிய இமாமுகளுக்கு குறைந்தது 20,000லிருந்து 25,000 ரூபாய் கொடுத்தாதான் இன்னைக்கு சென்னையில வந்து இன்னைக்கு பொழப்பு நடத்த முடியும். இன்னைக்கு சென்னை சிட்டி உள்ளக்க 20,000லேருந்து 25,000 ரூபாய் கொடுத்தாதான் இன்னைக்கு பொழப்பு நடத்த முடியும் ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இன்னைக்கு வீட்டு வாடகைலாம் பார்த்தோம்னு சொன்னா 8,000, 10,000, 15,000 இப்படி போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுடைய படிப்பு, அதுக்கப்புறம் நல்லது கெட்டது, மெடிக்கல் செலவு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னைக்கு இமாமுகள் நிறைய இடத்துல மஸ்ஜிதுகள்ல இமாமத் செய்யக்கூடிய அவருடைய வாழ்க்கை, அவர்களுக்கு சொந்த வீடு இருக்குதா அல்லது அவர்களுக்கு வாடகை இல்லாத ஒரு வீட்டை வந்து மஸ்ஜித் நிர்வாகம் கொடுத்திருக்குதா, இதெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பள்ளிவாசல்ல ஒரு இமாம் இமாமத் செய்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து கட்டாயமாக அவருக்கு என்ன செய்யணும்னா வாடகை இல்லாத ஒரு வீட்டை அவர்களுக்கு கொடுப்பது, இது வந்து கட்டாயமாக இதை கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு மஹல்லாக்குலையும் இதை கண்டிப்பா கொண்டு வரணும். அப்பதான் வந்து ஒரு சரியான முறையில மன நிம்மதியா அந்த இடத்துல இமாமத் செய்ய முடியும். அவர்களுக்கு இமாமுக்கு வாடகை இல்லாத ஒரு வீட்டை கொடுத்து அவர்களுக்கு குறைஞ்சது 20,000 ரூபாய் அவருக்கு நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தாதான் இன்னைக்கு வந்து ஒரு இமாமத் பணியில செய்யக்கூடிய ஒரு இமாமுக்கு வந்து மன ஓர்மையா அவர் இமாமத் செய்வார். இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னா, இன்னைக்கு நிறைய இமாமுகள் வந்து நிறைய ஏதோ தொழில் செய்யறேன்னு சொல்லிட்டு வேற வேற தொழிலை போய் மாட்டிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்ஷா அல்லாஹ் தொழில் செய்யணும். அது எப்படிப்பட்ட தொழிலாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் சரியான தொழிலாக இருக்க வேண்டும், ஹலாலான முறையில இருக்கணும், தன்னுடைய உழைப்பு அந்த இடத்துல இருக்கக்கூடிய நல்ல தொழிலாக செய்யணும். நானும் ஆசைப்படுறேன். ஏன்னா எங்க உஸ்தாதும் அப்படிதான் சொன்னாங்க, இமாமத்தை நம்பி என்னைக்குமே இருக்கக்கூடாது, மதரசாக்களை நம்பி என்னைக்குமே இருக்கக்கூடாது, நமக்குன்னு சொந்த தொழில் ஒண்ணு அந்த இடத்துல நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தாதான் நமக்குன்னு ஒரு மதிப்பு, ஒரு கண்ணி அந்த இடத்துல இருக்கும். நம்ம சில இமாம்கள் இருக்கிறாங்க, ஹதியா சேலரி சம்பளம் எதுவுமே வாங்காமலே அந்த இடத்துல இமாமத் செய்யக்கூடிய இமாமுகள் இருக்கிறாங்க. அது வேற புறம், அதெல்லாம் நம்ம வந்து இதுல ஈக்குவல் பண்ண முடியாது. யாருக்கு பசி இருக்கோ அவங்களுக்கு தான் தேவை, பசி இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பசி இருக்கிறவங்க பார்த்தா இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு இமாமுகளுக்கும் குறைஞ்சது வாடகை இல்லாத வீடு கொடுத்து குறைஞ்சது 20,000 இருந்து 25,000 ரூபாய் நம்ம அவங்களுக்கு உண்டான அந்த ஹதியாவை நம்ம கொடுத்தாதான் இமாமத் செய்யக்கூடிய அந்த பணியை வந்து சிறப்பான முறையில் அவங்க செஞ்சுட்டு போவாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா இமாமுகளுக்கு உண்டான அந்த கண்ணியத்தை நம்ம கண்டிப்பா நம்ம கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டு நிறைய சொத்து இருக்குது, இஸ்லாமிய ஏகப்பட்ட சொத்துகள் வக்ஃப் போர்டுல இருக்குது. இன்னைக்கு இந்த வக்ஃப் போர்டு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, இஸ்லாமிய சமுதாயத்துல இமாமத் செய்யக்கூடிய இமாமுகளுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்குங்கிறத நம்ம இதுல சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வக்ஃப் போர்டு நினைச்சாங்கன்னா என்ன செய்ய முடியும்னா ஒவ்வொரு உலமாக்களுக்கும் ஒவ்வொரு ஆலிமுகளுக்கும் வந்து சொந்த வீடு அவங்க கொடுக்கலாம், அல்லது ஒரு இடமாவது கொடுக்கலாம், நீங்க வீடு கட்டிக்கங்கன்னு சொல்லி. அல்லது என்ன செய்யணும்னா தவணை முறையில என்ன இந்த இடத்த வச்சுக்கிங்க, மாசம் மாசம் இவ்வளவு அமௌண்ட் கொடுத்து இந்த இடத்த உங்களுக்கு ஆக்கிக்கிங்க, ஏதோ ஒண்ணு செய்யலாம். நம்ம பெருமை அடிக்கிறது என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க? என்னுடைய இஸ்லாமியுடைய சொத்து இத்தனை கோடிக்கு இருக்குது, இவ்வளவு இருக்குது, இதை சொல்லி பெருமை அடிச்சு என்ன செய்ய போறோம்? எல்லாம் கபருக்கு தான் போக போறோம். வாழக்கூடிய வாழ்க்கையில நிம்மதியான முறையில அழகான முறையில வாழ்வதற்கு இமாமுகளுக்கு உண்டான அந்த வழிகளை வந்து இன்றைய இஸ்லாமிய தலைவர்கள் செய்ய வேண்டும். எத்தனை ஆண்டு காலம் போயிருச்சு, அது வேற விஷயம். இனி வரக்கூடிய காலகட்டத்துல இது போன்ற நடவடிக்கைகளை கண்டிப்பாக அவர்கள் எடுக்க வேண்டும். இன்ஷால்லா இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை இன்ஷால்லா நம்மளும் முயற்சி செய்யறோம், நீங்களும் முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் யாருடைய முயற்சியில வெற்றியை கொடுப்பான்னு நமக்கு தெரியாது. 100 பேர் முயற்சி செய்வோம், அல்லாஹ் ஒருத்தருடைய அந்த முயற்சி கொண்டு கபூல் செஞ்சிட்டானா வரக்கூடிய எல்லா உலமாக்களுடைய வாழ்க்கை சிறப்பான முறையில் அமைஞ்சிடும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எத்தனையோ இஸ்லாமிய மக்கள் வந்து சிரமத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு உண்டான நல்ல ஏற்பாடுகளை வந்து வக்ஃப் போர்டு செஞ்சு கொடுக்கணும். இன்னைக்கு எவ்வளோ கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, கோடிக்கணக்கான வருமானம் வந்துகிட்டு இருக்குது, எவ்வளோ இடங்களை வாடகைக்கு விட்டுருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுது இதையெல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கு தான் வந்து ஒன்றிய அரசுல இருந்து எத்தனையோ அரசுகள் என்ன செய்யறாங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து திருடுவதற்கு உண்டான ஏற்பாடுகள், இதெல்லாம் வந்து அவங்க தன்னுடைய பக்கம் ஈர்த்து கொள்வதற்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு வக்ஃப் போர்டு மேல கையை வைக்கிறாங்க?
ஏன்னா தெரியுது, இவ்வளவு இத்தனை கோடி, இத்தனை கோடிக்கு உண்டான சொத்து இந்த இஸ்லாமிய மக்கள்கிட்ட இருக்குது, இதை வந்து அபகரிக்கணும் இந்த ஒரே நோக்கம் தான். இதையே நம்ம அவங்க கிட்ட கொடுக்கணும், அதை இஸ்லாமிய மக்களுக்கு சந்தோஷமா கொடுத்துட்டு போயிடலாமே, வேலையை முடிஞ்சிடும். அவங்கவுங்க பேர்ல பட்டா போட்டு கொடுத்துருங்க, சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறாங்க. இருக்கிற காலம் யார்ட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லையே. எத்தனையோ இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள் எத்தனையோ பேர்ட்ட கையேந்தி நின்றுகிட்டு இருக்கிறாங்க. பாக்குறது நமக்கு கவலையா இருக்குது. எத்தனை இமாமுகளுடைய நிலை சொல்ல முடியாத சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அதுவும் கவலைக்குரியதா இருக்கு. நானும் ஒரு இடத்துல இமாமத் பணி செஞ்சேன், நானும் இமாமத்துல இருந்தேன். எனக்கு எவ்வளவு தெரியுமா சம்பளம் கொடுத்தாங்க? ஹதியா கொடுத்தாங்க, 10,000 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க 8 வருஷம் 10 வருஷம் முன்னாடி. அந்த ஹதியாவை கூட சரியான நேரத்துல கொடுக்க முடியல அவங்களால. ஒரு நேரம் எப்படி வந்துச்சு தெரியுங்களா? ஹதியா கொடுக்கறதுக்கு ஃபண்ட் இல்லைன்ட்டாங்க அக்கௌண்ட்ல. அல்லாஹ் அல்லாஹ் மிக அறிஞ்சவன், காசு இருக்கு இல்ல அல்லாஹ்க்கு தான் தெரியும். ஆனா அவங்க சொன்ன நிலையில பாருங்க. இதை போயிட்டு நான் வாடகைதாரர்கிட்ட போயிட்டு வாடகை நான் கொடுக்கணும், அந்த வீட்டு ஓனர்கிட்ட போயிட்டு, ஜி இந்த மாசம் என்கிட்ட காசு செஞ்சா அவர் ஏத்துக்குருவாரா? இல்ல அதுக்கடுத்த மாசம் இதே நான் சொன்ன அவர் ஏத்துக்குருவாரா? சொல்லுங்க. அப்போ அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளா இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு கூப்பிட்டு 6,000 ரூபா கொடுத்தாங்க. 10,000 ரூபா தர வேண்டிய இடத்துல 6,000 ரூபா கிட்ட எனக்கு கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குது. ஆயிடுச்சு, 9-10 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு அது. ஸோ இப்படி இமாமுடைய நிலை இப்படி போய்கிட்டு இருக்குது. எத்தனை ஆண்டு காலம் தான் இதே 10,000 ரூபா, 15,000 ரூபா, 12,000 ரூபா, 8,000 ரூபா, இப்படி எத்தனை ஆண்டு காலம் தான் இப்படி போறது? முஅஸ்ஸின்கள் எத்தனையோ பாங்கு சொல்லக்கூடிய முஅஸ்ஸின்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில எடுத்து பாருங்க, ரொம்ப கம்மியான சம்பளத்துல கம்மியான ஹதியாவில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத் தரக்கூடியவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஆனால் இதற்கு உண்டான உழைப்பு முயற்சிகளை இப்போத்திலிருந்து நம்ம எடுத்தோம்னு சொன்னாதான் இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலிம்கள், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலிம்கிட்டையும் இன்ஷா அல்லாஹ் சொந்த வீடு இருக்கணும், அல்லது சொந்த இடமாவது இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு முயற்சி இன்ஷா அல்லாஹ் நானும் எடுக்கிறேன், நீங்களும் எடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருடைய முயற்சியில வெற்றியை கொடுப்பான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். ஆக மொத்தம் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு இஸ்லாமிய மக்கள்கிட்டையும் சொந்த வீடு இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நமக்குன்னு உண்டான நம்முடைய கண்ணியத்தை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்து விதமான பரக்கத்துகளையும் ரஹமத்துகளையும் நம்ம அனைவருக்கும் தந்தல்வானாக. இந்த உலகத்தை விட்டு பிரியிற வர யார்ட்டையும் கையேந்தாத ஒரு சூழ்நிலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் தந்தல்வானாக. கடன் இல்லாத வாழ்க்கையும் கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.